புதுக்கோட்டை புதுத்தெரு வளாகத்தில் அகில இந்திய விஸ்வகர்மா பேரவை சார்பில் நடைபெற்ற ஸ்ரீ விஸ்வகர்மா தீப ஆராதனை பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி தேவிக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜையும் வழிபாடும் செய்தனர். விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவில் விஸ்வகுல பொதுமக்கள் கலந்து கொண்டு விஸ்வகர்மா காயத்ரி தேவியை மனமுருக வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சியில் தலைவர் செந்தில்குமார், செயலாளர் வேலுச்சாமி, பொருளாளர் ஆனந்த், மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு விஸ்வகர்மா மக்கள் சாஸ்திரம் படித்தவர்கள், கல்லையும் அழகிய சிலைகளாக வடிவமைக்கும் ஆற்றல் பெற்றவர்கள், மர சிற்ப வேலை செய்வதில் திறமை படைத்தவர்கள், தங்கம், வெள்ளி, செம்பு உள்ளிட்ட உலோகங்களை ஜொலிக்கும் நகைகளாக வடிவமைக்கும் நுண்ணறிவு பெற்றவர்கள், மனையடி சாஸ்திரத்திலும் சரி ஜோதிடத்திலும் சரி நம் விஸ்வகர்மா மக்களுக்கு நிகர் நமது விஸ்வகுல மக்கள்தான் என்றும், மேலும் நம் குல பிள்ளைகள் சிறந்த கல்வியை பயின்று வாழ்வில் அறநெறியை பின்பற்றி முன்னேற வேண்டும் என்ற கருத்தினை எடுத்துரைத்தனர். பின் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அப்படியே பெரிய தட்டில் வச்சுக்கோங்க. பெரிய
உலகம் யாவும் அலங்கார.
போற்றி, ஓம் ஆதியின் பாதியை போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் ராட் விஸ்வகர்மே நமக. ஓம் ராட் விஸ்வகர்மே.